அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வயசு ஒரு 20 வயசுன்னு வச்சுக்கிறோங்களேன். அப்போ என்னுடைய படிப்பு வந்து +2 தான், சாதாரண +2. அதுக்கு மேலே எங்கள் ஊரில் காலேஜெலாம் இல்லை, வெளியூர் போய் படிக்கிறதுக்கு வசதியும் இல்லை. அப்போ நான் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு, எல்லாம் கவனமாக கேளுங்க, என்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கீழே போனதுக்கு காரணம் என்னுடைய அறியாமை. எப்படின்னா, அதாவது நான் டிவி மெக்கானிக்காக இருக்கும்போது என்னை வந்து ஒரு கம்பெனியில் ஒரிசாவுக்கு என்னை போக சொன்னாங்க. ட்ரைனிங் எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு சம்பளமும் நிறையா தர்றோம், அதே மாதிரி அங்கே போய் பழகிக்கிறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் போனால் நம்மளுக்கு வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட்டு வேலைவாய்ப்பு போயிடும், திடீர்னு ஏதாவது இன்டர்வியூ வந்தால் நம்மளால் போக முடியாது. ஆனால் 2 வருஷம் கான்ட்ராக்ட் கேட்டாங்க, 2 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட்டு போடணும் அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய அல்ப மனசில் இந்த 2 வருஷத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இன்டர்வியூ வந்துச்சுன்னா நம்ம கவர்மெண்ட் வேலை பறி போயிருமே, வாழ்க்கை பூரா கஷ்டப்படணுமேனு பயந்துக்கிட்டு நான் போகலை. அன்னைக்கு நான் போயிருந்தேன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த லைன்லேயே டிவி மெக்கானிக் லைன்லேயே மிகப்பெரிய ஆளாக வந்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை அதுவும் நல்லது. இப்போ அரசு வேலைன்னு போயிட்டேன்னு வச்சுக்கிறீங்களே, அரசு வேலைன்னா என்ன செய்வேன்? நான் உண்டு, என் பொண்டாட்டி உண்டு, என் பிள்ளை உண்டு, ஒரு வீடு கட்டணும், பிள்ளைகளுக்கு வந்து சொத்து சேர்க்கணும், இந்த எய்ம்லேயே போயிருக்கேன். ஆனால் இறைவன் முற்பிறவில் என்னுடைய முன்னோர்கள் செய்த ஒரு பலன், இப்பிறவில் முற்பிறவில் நான் செய்த புண்ணியம் எல்லாம் ஒன்று சேர்ந்து, அது எப்படின்னா கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. ஒரு ஊரணி, அந்த ஊரணியில் தண்ணி நிறையா வரணும்னா மேக்சிமம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு அதுலேருந்து சேரக்கூடிய தண்ணீரை ஒரு வாக்கியா வழியாக வந்து ஒரு இடத்துல சேர்த்து வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி என்னுடைய அதாவது முன்னோர்கள் செய்த புண்ணியமோ அல்லது நான் செய்த முற்பிறவில் செய்த ஒரு புண்ணியமோ எனக்கு அரசு வேலை கிடைக்கல. புண்ணியம் கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களே, இன்னைக்கு என்னால் இவ்வளவு விஷயங்கள் ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டியிருப்பேன் அரசு வேலை கிடைச்சா. ஆனால் இன்னைக்கு ஓரளவு பட்டு பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் அடி வாங்கி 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 நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் வாழ்க்கையில் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு இப்போ பரவாயில்ல, நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காம இருந்தது நல்லது. இதே நேரத்தில் நான் வீடு வாசல்லாம் கட்டலை, கோடிக்கடிக்காக சம்பாதிக்கலை. ஆனால் இந்த உலகத்தையே விலக்கி வாங்க வச்சு விலக்கி வாங்கக்கூடிய அளவுக்கு செல்வம் இருந்தாலும் என்னிடம் உள்ள ஒரு சில டெக்னாலஜி என்ன சொல்றது, உலகளவில் யாருக்காவது தெரியுமா? நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகை என்னன்னு யாருக்காவது தெரியுமா? நான் வேதமாக படிச்சிருக்கேன், சாதாரண கிராமத்தை. ஆனால் நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களையும் போக்கக்கூடிய மூலிகை இறைவன் படைச்சிருக்கார் அப்படின்னு என்னுடைய முன்னோர்கள் வச்சிருக்க புஸ்தகங்கள் மூலியமா, ஓலைச்சுவடிகள் மூலியமா எனக்கு தெரிய வச்ச அந்த இறைவனுக்கு நன்றி. காரணம், நான் அரசு வேலைக்கு போயிருந்தேன்னா இதெல்லாம் பார்ப்பேன்னா பார்த்துருக்க முடியாது. பூராத்தையும் அள்ளி இரும்பு கடையில் போட்டுவிட்டு எனக்குன்னு நான் பாட்டுக்கு சும்மா இருந்திருப்பேன். ஆனால் இறைவன் அருளால் +2 வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கு மேலே படிக்க வழி இல்லைன்னு வீட்டில் இருக்கிற புஸ்தகங்கள் பூரா படிக்க ஆரம்பித்ததனுடைய பலன் இன்று எவ்வளவோ. அது மட்டும் இல்லை, எங்கள் ஐயா, எங்கள் அப்பா, எங்கள் முன்னோர்கள் செய்ய முடியாத ஒரு சில மருத்துவ பொருள்கள், அதாவது தைலங்கள், இதுகள் பூரா நான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இன்றைய இளைஞர்கள் அரசு வேலை தான் வேணும், தனியார் வேலையை விட அரசு வேலைக்கு எத்தனை லட்சம் வேணாலும் ஏதோ ஒரு வழியில் காசை கொடுத்து நம்ம போய் சேரணும் சேரணும்னு துடிக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அது குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறது. குண்டு சட்டியில் குதிரை ஓட்டாமல் நம்மளுடைய திறமையை, நம்மளுக்குள் இருக்கிற நிலங்க, நம்ம தலையில 10 கோடி அறைகள் இருக்குங்க. நான் சொல்லலை, நம்மளுடைய விஞ்ஞானிகள் சொன்னது. 10 கோடி அறைகள்ல 10 அறையை திறந்தவர் தான் புத்தர். அவர் எவ்வளவு பெரிய மகான். நம்ம ஒரு அறையை திறந்தாலே உலக அளவில் போகலாம். ஆனால் நம்ம என்ன செய்யறது, மூளைக்கு வேலையே கொடுக்காம அதை அப்படியே அந்த 10 கோடி அறையும் மூடி மூடி வச்சிருக்கோம். எவ்வளவு என்ன பாருங்க, ஒரு ஜிபி, அதாவது ஒரு ஃபோனில் இப்போ ஏதோ ஒரு ஒன்றில், இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் எத்தனை GB, 500 GB, 1000 GB, 1K, 2K, 1000 GB, 2000 GB, 10,000 GB. ஆனால் நம்மளுடைய தலையை எத்தனை ஜிபி இருக்குன்னு கனெக்ட் பண்ண இனிமே ஒருத்தன் பிறக்கணும், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட இதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு அரசு வேலை தான் வேணும், இல்லாவிட்டால் நான் கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டேன்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கான பதிவு. அரசு வேலை தான் வேணும், இல்லாட்டினா என் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பதிவு. நீங்கள் என்ன செய்யறீங்க? யார் யாருக்கு அரசு வேலை வேணுமோ, அரசு வேலைக்கு யார் அதிக உகந்தவர்? சூரிய பகவான். சூரிய பகவான் கரெக்டாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் ஆட்டோமேட்டிக்காக போகிற ஸ்டெப்பு பூரா ஓகே ஆயிரும். ஏதோ காசு பணத்தை இப்போ 10 லட்ச ரூபா கொடுக்குற இடத்துல 5 லட்ச ரூபாய் ஏதோ ஒரு அக்கா சுக்கா பண்ணி கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும்.
எந்த வேலையும் கிடைச்சிடும். அவரவர் டிகிரி, அதாவது என்ன டிகிரி நான் சொல்கிறது, சூரியன் வாங்கின டிகிரி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அரசு வேலை கிடைக்கும். அது ஐஜியாக இருக்கலாம், ஐஏஎஸ் கலெக்டராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இல்லை அதே அரசு அலுவலகத்தில் ஒருத்தர் மாவட்ட ஆட்சியாளர் இருப்பார், ஒருத்தர் வாட்ச்மேனாக இருப்பார். அப்போ அவங்க வாங்கின அந்த சூரியனுடைய டிகிரி அங்கே போய் உட்கார வைக்க மேலே, இவங்க வாங்கின சூரியன் டிகிரி கம்மியாக இருக்கிறதுனால இவங்களை வாட்ச்மேன் வேலை வைக்க. ஆனால் ரெண்டு பேரும் அரசு உத்தியோகம். ஸோ அப்போ இதே நேரத்தில் ஒவ்வொரு துறையும் அந்த மாதிரி இருக்கிறதுனால அரசு வேலை தான் வேணும். எனக்கு சூரியன் ரொம்ப டல்லாக இருக்கார் அப்படின்னா அந்த சூரியனுடைய அருள் வேணும்ல. அந்த சூரியனுடைய அருளை பெறுவதற்கு நல்லா கவனமாக கேளுங்க. ஞாயிற்றுக்கிழமை அது காலையில் முதல்ல சொல்லி அந்த கோயிலினுடைய அச்சர்களை கையில் வச்சுக்கிறேன். ஏன்னா 6 to 7 இப்போ எங்கள் ஊர்லாம் கோயில் நட திறக்கிறதே 6:30 ஆயிடுது. அவங்க திருவனந்தபுரம் முடிச்சாத்தே நாங்கள் சாமியை இது அபிஷேகம் பண்ணணும், இல்லாட்டினா அது பண்ணி புண்ணியம் இல்லைங்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என்னுடைய வேதனை என்ன, 6 to 7 சூரியனை வந்து நம்ம வந்து பரிகாரம் பண்ணணும். ஏதாவது ஒரு வழியில் இந்த ஐயர்களுக்கு எப்படியாவது கண்ணு கொஞ்சம் கைக்கில போட்டுக்கிட்டு 6 to 7க்கு சூரிய பகவானுக்கு ஒரு பால் அபிஷேகம் பண்ணுங்க. நவக்கிரகத்துக்கு பண்ணும்போது சூரியனுக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க, எல்லா நவக்கிரகங்கள் 9 பேருக்கும் சூரிய அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ 1 லிட்டர் 2 லிட்டர் 1 லிட்டர் பால் போதும். எத்தனை நாள் உங்களுடைய எய்ம் குறி குறி அந்த தவறு மறை விடாதீங்க. ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் 2 வாரம் பத்தாது. உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை இதை விடவே விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7, இல்லைன்னா மத்தியானம் 1 to 2 நட சாத்திடுவாங்க, நைட்டு 8 to 9 நட சாத்திடுவாங்க. காலையில் 6 to 7 சூப்பரான நேரம். அதில் எப்படியாவது ஐயர்களை உங்களுக்குன்னு தனியாக ஒருத்தரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நவக்கிரகத்துக்கு எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் போதும். நான் 1 லிட்டர் தான் வாங்கிட்டு போகிறேன். 1 லிட்டர் பால், 3 முழ கதம்பா. கதம்பை வந்து இருக்கிறதுலே கம்மியான ரேட்டு, அதனால தான் கதம்பம்னு சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மாலையை கூட வாங்குங்க வசதி இருந்தால். அதெல்லாம் வேண்டாம். இறைவன் வந்து உங்களுடைய மனசைத்தான் பார்ப்பார். நீங்கள் கதம்பமே வாங்குங்க போதும். 3 முழ கதம்பம். இல்லை கூட ஒரு முளை நான் சேர்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா கூட ஒரு முளை வாங்கிக்கிறேங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது. ஸோ அது அதே மாதிரி 5 ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு, தேங்காய் கூட நான் வாங்க மாட்டேன். வெத்தலை வாக்கு, 2 வாழைப்பழம் போதும். சூடம், ஊதுபத்தி, சாம்பிராணி கூட தேவையில்லை. ஒரு ஐயர் கையில் ஒரு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு வர்றாங்களோ என்னமோ இல்லை, மேக்ஸிமம் 100 ரூபா கூட கேட்கலாம். நாங்கள் வந்து 70 ரூபா கொடுக்குறோம். முடிஞ்சால் நீங்கள் 100 ரூபா கொடுங்க. ஐயர்கள்ட்ட மட்டும் அவங்க மனசை நோவடிச்சுக்கிற வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு அவங்க மனசு சந்தோஷமாக பண்ணால் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த அடிப்படையில் காலையில் எப்போ ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 அந்த நேரத்தில் போய் சூரியனுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. எனக்கு சூரியன் நல்லா இருக்கார், போக தேவையில்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவர் தான் உங்களை தூக்கி ஹையஸ்டில் வைக்கிறவர். அப்படிங்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணுமா? சூரிய பகவானை புடிங்க. மிகப்பெரிய ஆளாக வரலாம். ஏன்னா நீ வாட்ச்மேனாக வரணும்னு ஆசைப்படுறியா, மாவட்ட ஆட்சியாளராக வரணும்னு நினைக்கிறியா, இல்லை ஐஏஎஸ் அதாவது இந்திய உலக அளவில் பெரிய ஆளாக வரணுமா? யாருடைய துணை வேணும்? சூரிய பகவானுடைய துணை வேணும். அவருடைய துணை இருந்தால் அரசாங்க வேலை கிடைக்கும். அவருடைய அருள் இருந்தால் எல்லாமே சக்சஸ் ஆகும். அதனால இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு ஏறெடுத்து பார்ப்பார். இல்லையா ரொம்ப கீழே போக விட மாட்டார். ஒரு சிலர் வந்து படிச்சிருப்பாங்க, படிப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காம நிறைய படிச்சுட்டு ஒரு சாதாரணமாக கிளார்க் வேலைக்கு ரொம்ப ரொம்ப லோ வேலைக்கு போவாங்க. இந்த நிலையெல்லாம் மாறணும்னால் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 நவக்கிரகத்தை வழிபடுங்க. சூரிய பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. கோதுமை தானியம், இந்த கோதுமையை வச்சு தானியம் கொஞ்சோண்டு இப்போ 1 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா கவனமாக கேளுங்க. இந்த 1 கிலோ கோதுமையை வாங்கி செத்த கித்த இல்லாமல் நல்லா அலசி எடுத்து போடுங்க. எடுத்து அலசி காய போட்டு 1 கிலோ வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 25 கிராம் 25 கிராம் கொண்டுட்டு போனால் போதும். எத்தனை வாரம் சலிக்காதீங்க, விடாமுயற்சி வெற்றியை தரும். ராபர்ட் புருஷ் 17 தடவை போராடினார், ஜெயிக்க முடியல. 18வது தடவை ஜெயிச்சார். நீங்கள் 17 வாரம், 20 வாரம், 30 வாரம், 40 வாரம் உங்களுடைய எய்ம் அச்சீவ்மெண்ட் வரும் வரை போய்கிட்டே இருங்க. வந்தாலும் போங்க. ஏன்னா வந்த பதவியை காப்பாற்றணும்ல, உயர்ந்த அந்தஸ்துல போய் உட்கார வச்சுட்டு எல்லாரும் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்ல. அப்ப என்றும் எப்பொழுதும் சூரியனை பிடிச்சிக்கிறங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், ஆளுமை திறன் அதிகரிக்க, ஆளுமை திறன் அரசு வேலை கிடைக்க யாருடைய உறவு? சூரியனுடைய உறவு வேணும். அப்ப நவக்கிரகத்தில் இந்த சூரியனுக்கு நீங்க எந்த அளவுக்கு பணிஞ்சு மண்டிட்டு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க மேலே போவீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.